மன அமைதி, ஆசீர்வாதம், வாழ்க்கையில் வெற்றி இவை அனைத்தும் ஒரே தரிசனத்தில். ஆறு படை வீடுகளில் ஐந்தாவது ஸ்தலம் திருத்தணி முருகன் அருள்வாசலில் உங்களை வரவேற்கிறது. திருத்தணி முருகன் கோவில் வரலாறு. வணக்கம் ஆன்மீக உறவுகளே, இன்று நமது பயணத்தில் திருத்தணி முருகனின் தரிசனம் பார்க்கலாம். திருத்தணி என்பது முருகப்பெருமான் அருளிய ஆறு படை வீடுகளில் ஐந்தாவது படை வீடு ஆகும். ஸ்கந்த புராணம் மற்றும் கந்த புராணம் போன்ற சாஸ்திரங்களில் வரும் கதையின்படி, சூரபத்மன் எனும் அசுரனை வீரமாக அழித்த பின் முருகப்பெருமான் தன் பராக்கிரமம், உளவியல், தெய்வீக கடமைகள் எல்லாம் நிறைவேறிய பிறகு மன அமைதிக்காக இந்த மலைமேல் வந்ததாக கூறப்படுகிறது. இங்கு அவர் கோபத்தையும் ஆயுதத்தையும் விட்டு அமைதியுடன் தியானத்தில் அமர்ந்தார். அதனால் இந்த மலைக்கு சந்தானகிரி என்று பெயர் வந்தது. திருத்தணி என்ற பெயர் திரு பிளஸ் தனி என்பதிலிருந்து வந்தது. தனி என்பதற்கு ஓய்வு என்ற அர்த்தம். திருமால் விஷ்ணு திருமணம் நடந்த பிறகு இங்கு ஓய்வெடுத்ததால் இந்த பெயர் வந்தது என்ற ஒரு புராணம் உண்டு. மற்றொரு ஐதீகம் படி திருத்தணியில் முருகப்பெருமான் வள்ளியம்மனை திருமணம் செய்தார் என்று கூறப்படுகிறது. இந்த ஸ்தலத்தில் சுவாமி வள்ளி தெய்வானை சமேதராக அருள்பாலிக்கிறார். முன்னூற்றில் அறுபத்தைந்து படிகள் கொண்ட மலைப்பாதை வழியாக பக்தர்கள் ஏறி செல்வது ஒரு முக்கிய சடங்காக கருதப்படுகிறது. இங்கு தரிசனம் செய்தால் கிடைக்கும் பலன்கள்: மன அமைதி, திருமண தடை நீக்கம், வியாபார வளர்ச்சி, கடன் திண்டாட்டம் தீர்வு, உடல் ஆரோக்கியம். திருத்தணி முருகனை மனமாற வழிபட்டால் வாழ்வின் தடைகள் அனைத்தும் அகலும். உங்களின் வாழ்விலும் முருகனின் அருள் என்றும் நிலைத்திருக்கட்டும். ஓம் சரவணபவா. மேலும் ஆன்மீக வீடியோக்கள் பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
அடுத்து வரும் வெள்ளிக்கிழமை சரியாக மதியம் பனிரெண்டு மணிக்கு மற்றொரு ஆன்மீக தகவலுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.